ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி பருப்பு சாதம். விசில் வரும்போது வீடே மணக்கும், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுவும் இதில் கொட்டிடலாம். இப்போது இந்த அரிசியில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போது இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, சின்னதாக ஒரு பட்டை துண்டு, 2 லவங்கம், மிளகு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சோம்பு கால் டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்படியே பிரியாணி சுவையில் இருக்கும். இப்போது அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதில் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கப் சின்ன வெங்காயம் அதில் நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வணங்கின பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுக்கலாம். இந்த மசாலா நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போது 2 தக்காளி பழம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இப்போது இதில் சேர்த்துடலாம். தக்காளி பழம் அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. அதிகமாக போட்டால் புளிப்புத்தன்மை வந்துடும், கம்மியாக போட்டால் சாப்பாடு ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் மீடியமாக 2 தக்காளி பழம் போட்டுக்கோங்க. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வணங்கி வரத்துக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இது இப்போ பச்சை மணம் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வணக்கினா போதுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. இப்போது அரிசி பருப்பு போட்டுக்கலாம். நான் ஊற வச்ச அரிசி பருப்பு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போ இதை கொட்டிடலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வணங்கும் போது மசாலாலாம் அரிசியில் ஏறிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஊற்றிக்கலாம். பருப்புக்கு தனியாக தண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சாப்பாடு உதிரியாக வரத்துக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் சாஃப்டாக வரணும்னா 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது கிளறி விட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வணங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கோங்க.
விசில் வந்துடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அரிசி பருப்பு சாதம் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டுக்கலாம். லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. குக்கர் ஓப்பன் பண்ண உடனே இவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். சாப்பாட்டுக்கு தொட்டுக்க ஊறுகாயும் அப்படியே வத்தலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.